Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் இந்த வீடியோல அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி astrologer sathyaseelan அவர்கள் வேல்மாறல் பாராயணம் பண்ணக்கூடிய முறை பத்தி நமக்காக விளக்கம் கொடுத்திருந்தாரு. அந்த வீடியோ பார்த்த அனைவரும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு அதற்கான விளக்கம் தான் வந்து சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
பாராயணம் பண்ற முறை பத்தி நீங்க தெளிவா சொல்லியிருந்தீங்க. பட் இருந்தாலும் அதை பார்த்துட்டு சில பேருக்கு சில சந்தேகங்கள் இருக்கு. அதை கமெண்ட்ல உங்களோட கொஸ்டினா கேட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு அதற்கான விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமாமா.
நீங்க வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது திருத்தணிகை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தீங்க. ஸோ திருத்தணி, திருத்தணிகை இது ரெண்டும் வேறையா ஒன்னா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு.
ரெண்டுமே ஒண்ணுதாம்மா. பொதுவா வந்து முருகனுடைய சினம் தணிந்த இடம் அப்படின்றதுனால அது திருத்தணிகை. தணிகை என்றால் தணிதல் என்று பொருள். அதை வந்து சுருக்கிய வடிவமாக திருத்தணி திருத்தணி அப்படின்னு சொன்னாங்க. நான் அதனுடைய முழு விளக்கமாக திருத்தணிகை அதை வந்து அப்படி சொன்னேன். ஸோ அதனால திருத்தணிகை திருத்தணி ரெண்டுமே ஒன்றுதான்.
ஓகே. வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது நீங்க ஒரு முறை திருத்தணிகை போயிட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சிலவங்க வெளி ஊர்கள்ல இருக்காங்க, அவங்களால திருத்தணிகை அப்படின்றது போக முடியாத ஒரு விஷயமா இருக்கு. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்? வீட்டு பக்கத்துல இருக்க murugan கோயிலுக்கு போயிட்டு வீட்டுல இருந்து பாராயணம் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க.
இப்ப ஏன் திருத்தணிகை வந்துட்டு அதை பாராயணம் பண்ணணும்னு சொன்னேன்னா, கர்மா அப்படின்னாலே நமக்கு கோபம், அவசரம், பதட்டம், அதனால் வந்து தவறுகள் நிறைய விளையும் அப்படின்னு தான் நம்ம சொன்னோம். அது இறைவனுக்கே இருக்கக்கூடாது அப்படின்றதுனால தான் திரு என்ற இரு மனைவிகளை murugan பார்த்தால் அது குறையும் அப்படின்னு சொல்லி வந்து அமர்ந்த இடம்தான் திருத்தணிகை. அப்போ அந்த இடத்துல வந்து செவ்வாய் எப்படி இருப்பாருன்னா ரொம்ப லோவா இருப்பார். அதுல வந்து murugan வந்து ரொம்ப குளிர்ச்சி தன்மையை கொடுக்கிற நிலையில இருக்கார். அப்போ நம்ம ஜாதகத்துல செவ்வாய் வந்து ரொம்ப தவறான கிரக சேர்க்கையில இருக்கும் பொழுது இந்த மலைக்கு வந்து போனால் அந்த ஜாதகத்துல இருக்கிற தோஷம் உறுதியா நீங்கும். ஆகையினாலதான் இங்க வந்ததற்கு பிறகு படிச்சா அதற்கு கைமேல் பலன் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதனால வெளியூரில் வாய்ப்பு இருப்பவர்கள் ஒரு முறையாவது திருத்தணிக்கு வந்து படித்தால் கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இப்ப இன்கேஸ் வெளிநாட்டுல கூட நம்மளோடத பார்த்திருக்கலாம். இவர்கள் எல்லாம் என்ன செய்யலாம்னா, செவ்வாய் நீச்சமாகி இருக்கக்கூடிய murugan வந்து பாலமுருகன். பாலமுருகன்னா அவர்கிட்ட என்ன இருக்காதுன்னா வள்ளி தேவயானை இருக்க மாட்டாங்க. ரொம்ப குட்டி முருகனை குழந்தையா இருப்பார். அவருடைய ஆலயத்துல வழிபாடு செஞ்சுட்டும் என்ன பண்ணலாம்னா இதை படிக்கலாம். சோ வாய்ப்பு இல்லாதவர்கள் பாலமுருகனை வழிபட்டு பின் இந்த வேல்மாறலை பாராயணம் செய்வது நன்றுமா.
வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது குறிப்பிட்ட ஒரு இடத்துல இருந்து பாராயணம் பண்ணும்போது அதற்கான பலன் அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப நிறைய பேர் வெளியூர்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க, இல்ல பிசினஸ் பண்றவங்க வந்து ஃப்ரீக்வெண்டா டிராவல்லே இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
பொதுவா இந்த பஞ்சபூதங்கள் வந்து சமமா இருக்கும் பொழுது செய்யக்கூடிய பாராயணம் தான் சக்தி மிகுந்தது. அதனால தான் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, நீங்க எப்போ அமைதியா இருக்கீங்களோ, உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்ப பாராயணம் பண்ணுங்க. இதற்கு குறிப்பிட்ட நேரம் காலம் அப்படிலாம் எதுவுமே இல்லைன்னு நான் சொல்லியிருப்பேன். அது மட்டும் அல்லாது இப்ப ஆலயம், குளத்தங்கரை, ஆற்றங்கரை இது எல்லாமே இயற்கையிலே பஞ்சபூத சக்தி அதிகம் உள்ள இடம். இப்ப மனிதனுடைய உடம்பு வந்து கர்மாவால என்ன ஆகும்னா பஞ்சபூத சக்தியில மாறுபாடு இருக்கும். நமக்கு ஒவ்வொரு பூதத்தினுடைய தத்துவமும் உடம்புல மாறும். அப்படி மாறும் பொழுது நம்ம படிக்கக்கூடிய பதிகங்கள்ல டிஸ்டர்ப்டு ஏற்படலாம், அல்லது வந்து மன அழுத்தம் உருவாகலாம். இது எல்லாமே வந்து நமக்கு நேரடியா பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம வேண்டுதல்கள் போகாது. அப்போ இந்த குறிப்பிட்ட இடத்துல இருந்து படிக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம வேண்டுதல்கள் விரைவாக போகும். நம்ம 100 முறை படிக்கிறோம், 48 நாள் படிக்கிறோம், அதெல்லாம் தாண்டி இந்த பஞ்சபூதம் தொடர்புடைய அருவி, கடல், அதே போல வந்து ஆலயம், இது தொடர்புடைய இடங்கள்ல படிச்சா ஒரு முறை படித்தாலே இது 1000 முறைக்கு சமம். அப்புறம் 1000 முறை படிச்சு நான் நிதானமா படிக்கல, ஆனா இந்த இடத்துல வாய்ப்பு கிடைச்சு ஒரு முறை நான் படித்தாலே மிகப்பெரிய வெற்றி. இப்ப எல்லா ஊர்லயுமே கோவில்கள் இருக்கு. இந்த முருகனுக்காக ஒரு 20 நிமிடம் நம்ம லைஃப்ல ஒதுக்குறதுல எந்த தவறுமே இல்லை. சோ அதனால எது முழுமையான பலன் தரணுமோ அதுல உறுதியா இருக்கணும். இப்ப கோவில்னா அதுக்கு ஒரு ஆகம விதி இருக்கு இல்லையா? நமக்கு நேர காலம் இல்லைன்றதுக்காகவும் வேர்ல்டு நல்லா வளர்ந்துட்டு இருக்குன்றதுக்காகவும் அந்த விதி மாற்றப்படல. அது போல இறைவனுடைய ஒரு சில குறிப்பிட்ட விதிகளை நாம மனிதனுடைய வாழ்க்கை மாற்றத்துக்காக மாற்ற முடியாது. ஆகையினால இது ஆலயம் அல்லது அருவி, குளத்தங்கரை அல்லது இயற்கையாக யாருமே இல்லாத ஒரு அமைதியான சூழல், அங்க தேர்ந்தெடுத்து படிக்கிறது தான் சிறந்ததுமா.
ஸோ அடுத்ததா ஒரு சந்தேகம் கேட்டிருக்காங்க. இப்போ வீட்டுல திடீர்னு யாராவது இறந்துட்டாங்க, அந்த மாதிரியான சமயங்கள்ல வேல்மாறல் பாராயணம் பண்ணலாமா, அது சரிதானா, இல்ல அப்படி அந்த நேரத்துல படிக்க கூடாதுன்னா திரும்ப நம்ம எப்ப படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் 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 ஓகேம்மா. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வந்து நம்மளுடைய சொந்த வீட்டுல வந்து ஒரு தீட்டு வந்து இருக்கின்ற பொழுது, இறப்பு நடக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலங்கள் வரையும் அந்த துக்கத்திலிருந்து நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா வெளியே வர மாட்டோம். ஸோ அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆகும். ஆனா அந்த துக்கத்திலிருந்து நான் ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிட்டேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா தாராளமா நீங்க படிக்கலாம். ஏன்னா நோய் வந்து சொல்லிட்டு வராது. நம்ம மாத்திரை நல்ல நேரம் பார்த்து போட மாட்டோம். மாத்திரை மருந்தாக இருப்பதுதான் வேல்மாறல். உடம்புல இருக்கிற நோய்க்கு மருந்தாக இருக்கிறது தான் என்ன? வேல்மாறல். அப்போ நோய்க்கு வந்து இந்த டைம்ல தான் மருந்து போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம பாக்குறோமா? இல்ல இல்லையா? அது போல வேல்மாறல் என்பது ஒரு அவசர சிகிச்சைக்கான ஒரு எளிய ஔடதம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஆகையினால இதை வந்து நாம மனது தெளிவாயிட்டோன்ற ஒரு நிலையில தாராளமா படிக்கலாம்.
ஓகே, இன்னொரு நேயர் கேட்டிருக்காங்க, அவருடைய மகனுக்கு வந்து 31 வயதாகுது, திருமணம் நடக்கல, சுத்த ஜாதகம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதற்கு வேல்மாறல் பாராயணம் பண்ணலாமா, பலன் இருக்குமான்னு கேட்டிருக்காங்க.
அதாவதுமா பொதுவா திருமணம் தடையா இருக்கின்ற பட்சத்தில் அது சுத்த ஜாதகமாக இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தடைன்னு இருந்தாலே அங்க கிரக சேர்க்கை எப்போதுமே நிச்சயமா என்னவா இருக்கும், தவறாத்தான் இருக்கும். ஆகையினால் அவங்க ஜாதகத்தை ஒரு முறை தரவாக என்ன பண்ணணும்னா ஆலோசிப்பது நன்று. அவர்களுக்கு திருமணம் நடக்கணும்னா திருப்பரங்குன்றம் விசாக நட்சத்திரத்தில் போய் வழிபட திருமணம் விரைவில் கைகூட வாய்ப்புண்டு. ஸோ அதை ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும்.
ஓகே. வேல்மாறல் பத்தி நீங்க பாராயணம் பண்றதை பத்தி சொல்லும்போது அதுல நிறைய பேருக்கு சந்தேகம் என்னன்னா, அவங்களுக்கு பதில் வேற யாராவது படிக்கலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு.
ம்
இப்போ மகனுக்கு கல்யாணம் ஆகல, மகளுக்கு கல்யாணம் ஆகல, சோ அவங்களுக்கு பதிலா அவங்களுக்கு நேரம் இல்ல, அதுக்காக அம்மா இல்ல வைஃப் இந்த மாதிரியானவங்க படிக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க.
ம் அதாவதுமா, இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா வேல்மாறல் என்பது உயிர் வடிவாக இருக்கக்கூடிய ஆன்மாவை வந்து ஒழுங்குபடுத்தக்கூடியது.
சோ அது கரெக்ட் தானே சார்?
இப்போ யார் படிக்கிறார்களோ அவருடைய ஆன்மாவும் உயிரும் ஒழுங்குபடும். அந்த ஒழுங்குபடுதலின் மூலம் உடல் வந்து மேம்படும், எண்ணம் வந்து சிறப்பா இருக்கும். அப்போ யாருக்கோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு இவங்க வேல்மாறல் படிக்கும் பொழுது இவங்களுடைய உயிரும் ஆன்மாவும் தான் என்ன பண்ணும், மெருகாகுமே தவிர இன்னும் ஒருவருக்காக அது வந்து மெருகாகாது. ஏன்னா திருமணம் என்பது ஜாதகர் சம்பந்தப்பட்ட முடிவு இல்லையா? அவருக்கு முதல்ல திருமணத்துல ஈடுபாடு இருக்கணும், அவர் உடம்பு நல்லா இருக்கணும். அது ரெண்டையுமே பார்க்காம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ணி வைக்கிறதுன்றது எந்த அளவுக்கு சரியா இருக்காது. ஆகையினால வேல்மாறலை பொறுத்தளவுல அவரவர் படிக்கின்ற பொழுதுதான் அதற்கு நிறைவான பலன்கள் இருக்கும். இன்கேஸ் ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு ஆபத்துடைய விளிம்புல ஒரு குழந்தை இருக்கிறது, கணவர் இருக்கிறாரு, அவங்களால அப்பொழுதைக்கு படிக்க முடியாதுன்னு வரும் பொழுது அந்த இடத்திலிருந்து ஒரு தாய் தாராளமாக முருகப்பெருமானிடம் வேண்டி படிக்கலாம். அது வந்து நன்மையை தரும்.
ஓகே. இப்ப திருத்தணி போய் ஒரு தடவை நீங்க வந்து வேல்மாறல் பாராயணம் பண்றது நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது எந்த நாள்ல போறது நல்லது, எப்போ அந்த பாடலை பாராயணம் பண்ணலாம், ஏதாவது டைம் அந்த மாதிரி இருக்கான்னு கேட்டிருக்காங்க.
ஓகேம்மா. இப்போ வேல் அப்படின்னாலே அது வந்து கேது. வேல் அப்படின்னாலே என்ன? கேது. மக நட்சத்திரம் இருக்கு இல்லையா? மக நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரம் வரும் பொழுது நாம திருத்தணிகை போய் வேல் பாராயணம் செய்யும் பொழுது நல்ல பலன் உண்டு. காரணம் என்னன்னா இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் செவ்வாயுடைய பலன் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆகையினால் கர்மாவை நீக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த ரெண்டு நட்சத்திரம் இருப்பதினால் இந்த ரெண்டு நட்சத்திரத்தை யூஸ் பண்ணா மிகப்பெரிய அளவுல வெற்றி அடையலாம்.
வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது எங்களுக்கு தமிழ் படிக்க தெரியாது, யூடியூப்ல கேட்கலாமா?
ம் ம்
சோ அந்த மாதிரி நம்ம பாராயணம் பண்ணும்போது அதற்கான முழு பலன் நமக்கு கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க.
நிச்சயமாமா. முருகா என்ற பெயரை சொல்லி கேட்டாலே நமக்கு வந்து பெரிய புண்ணியம்தான். அதனால படிக்க தெரியாதவர்கள் தாராளமாக கேட்டு பலன் பெறலாம். அதுல எந்த தவறுமே கிடையாது.
தொடர்ந்து ஒரு 2-3 பேர் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க சார். என்னன்னா, பாராயணம் எந்த பாடல் பாராயணம் பண்ணணும் அப்படின்னு நாங்க நினைச்சாலும் எங்களுக்கு தூக்கம் வர மாதிரி இருக்கு, அடிக்கடி கொட்டாவி வருது, இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவதுமா, வீட்டுல வந்து எதிர்மறை சக்தி நிறைய இருந்தா தெய்வ வழிபாட்டின் பொழுது கொட்டாவி நிச்சயமாக வரும்.
புரியுதுங்களா? அப்போ எந்த ஒரு இறை வழிபாடு பண்ணினாலும் தர்ப்பை இருக்கு இல்லையா, அதன் மேல் அமர்ந்து கொண்டு செய்யும் பொழுது அந்த மாதிரி தன்மைகள் தோன்றாது. சிறிய தர்ப்பையோ அல்லது தர்ப்பையை இடுப்புல சொருகிக்கலாம், அல்லது தர்ப்பை பாய் கடைகள்ல நிறையவே கிடைக்குது, அதை வாங்கி அமர்ந்துட்டு துளசி இருக்கு இல்லையா, அதை மென்னு சாப்பிட்டுட்டு நீங்க வந்து பாராயணத்தை எதை தொடங்கினாலும் கண்டிப்பா அதுல இடையூறு வராது. அதே போல வந்து ஒரு சிலருக்கு வந்து ஜாதகத்துல ராகு வலுவா இருக்கிறாங்க, இல்ல இந்த பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி கண் திருஷ்டி இது போல துர்சக்திகளால பாதிக்கப்படும் பொழுது சாந்த ரூபமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை நம்ம கவசமாக வழிபடும் பொழுது இது நடக்கும். அப்ப அந்த தர்ப்பையும் அந்த துளசியும் இந்த துர்சக்திகளிடமிருந்து நம்மளை காப்பாற்றும். சோ இதை ஃபாலோ பண்ணினா போதுமானது.
நம்மளுடைய நேயர் ஒருத்தர் வந்து உங்களுடைய வீடியோவை தொடர்ந்து பாக்குறாரு. ஸோ வேல்மாறல் பாராயணம் பண்ற முறை பத்தி நீங்க சொல்லும்போது பூஜை அறையில அதிக நேரம் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க.
ம்
இப்போ பாராயணம் பண்றதுக்கு எப்படியோ ஒரு 15-20 நிமிஷம் ஆகும்.
ம் ம்
ஸோ அப்ப இந்த முறை சரிதானா அப்படின்னு கேட்டிருக்காரு.
அதாவதுமா, பூஜை அறையில ஏன் அதிக நேரம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா, நிறைய பேர் பூஜை அறையில நிறைய சிலைகள் வைத்திருப்பார்கள். சிலைகள் வைத்து அதிக நேரம் அதற்கு அர்ச்சகர் போல் பணியாற்றி அபிஷேகம் செய்யும் பொழுது நம் ஆன்மா வளர்ந்து உடல் அழியும் தன்மையில வரும். உடல் அழிஞ்சிட்டாலே பூமியில வாழ முடியாது. இப்போ அதனால தான் சித்தர்கள் வந்து ஆன்மாவை வளர்த்து பூமியில விட்டுட்டு கூடு விட்டு கூடு பாயக்கூடிய தன்மையெல்லாம் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா அறியாமையால நிறைய சிலை வழிபாடுகளை செய்யறாங்க. அது கண்டிப்பா என்ன செய்யும்னா உடம்பை அழிக்கும், உயிரை வளர்க்கும். அப்போ நம்ம உயிர் என்ன பண்ணும்னா கொஞ்சம் கொஞ்சமா பகவான் பக்கத்துல என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். இன்ட்யூஷன் அதிகமாகும். இப்ப என்ன ஆகும்னா இன்ட்யூஷன் அதிகமானாலே குடும்பத்துல வந்து என்ன ஆகாதுன்னா ஒரு நிம்மதியான நிலை என்பது ஏற்படாது. ஆகையினால என்ன சொல்லுவேன்னா, ரொம்ப பக்தியோடு பூஜை அறையில எப்போதுமே உட்கார்ந்து இருக்காதீங்க. நல்லா சமைங்க, நல்லா சாப்பிடுங்க, கணவன் மனைவியாக இணைந்து வெளியே போங்க, நல்ல தாம்பத்திய வாழ்க்கை, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு இல்லறத்துக்கு முக்கியம். இதை மட்டுமே ஃபாலோ பண்ணாதீங்க. இப்படியெல்லாம் இருந்தாதான் சுக்கிரன் வசியம் ஆவார், அதுதான் பொருளாதாரத்தை கொடுக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்ப பதிகம் அப்படின்னு வரும்பொழுது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இது வீடுகளில் பாராயணம் செய்வதை விட நம்ம அமைதியாக இருக்கும்போது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு குறிக்கோளோட நான் படிக்கிறேன்னும் போது ஒரு நல்ல அமைதியான இடத்தை தான் தேர்ந்தெடுத்துக்கணும். அப்ப எங்க வீட்டு பூஜை ரூம் தான் அப்படி இருக்குன்னா ஆல்ரெடியே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வாஸ்து பிரச்சனை நிறைய இருக்கலாம், வீடு சுத்தமா இருக்கும், எதுவுமே நம்மளால சொல்ல முடியாது. அப்போ ஒரு வெட்ட வெளியான இடம் அதற்கு உதவி செய்யும் இல்லையா? அங்க வந்து பஞ்சபூத சக்திகள் கட்டுப்பட்டு இல்லாம ரொம்ப பறந்து விரிந்து இருக்கும். சோ அது வந்து பெஸ்ட் பிளேஸ். அப்போ வீட்டுடைய பூஜை அறை அப்படின்றத விட மொட்டை மாடி, காலை நேரத்துல போயிட்டு சூரியனை பார்த்து படிப்பது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ வெட்ட வெளிச்சம் தான் பதிகங்கள் படிப்பதற்கு உகந்த இடம். ஏன்னா பதிகம் என்பது ஒரு விபத்தால் ஏற்படுவது. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய அருளாளர்களுக்கு திடீர்னு ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை வரும், எங்க பிரச்சனை நடக்குதோ அங்கிருந்தே படிப்பாங்க.
இப்ப கனகதாரா சோத்திரம் நீங்க பாத்தீங்கன்னா ஆதிசங்கரர் தற்செயலா வந்திருப்பாரு, பாப்பாரு, ரோட்ல நின்னுட்டே படிப்பாரு. அதே போல நால்வர்களுக்கு நிறைய இடையூறுகள் வந்திருக்கும், வாசல்ல நின்னே படிச்சிருப்பாங்க. அப்ப பதிகம் படிக்கிறது அப்படின்றத நம்ம கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பதிகம் உருவான கதையே ஆபத்து வேலைகள்ல தான். இப்ப வேல்மாறலும் கிட்டத்தட்ட அப்படிதான். அந்த சச்சிதானந்த ஐயாவுக்கு வந்து நிறைய துன்புறுத்தல்கள் வரும் பொழுது அந்த ஆபத்திலிருந்து தன்னை விடுவிக்க அவர் கோவிலுக்கு போகல, அவர் இருந்த இடத்துல இருந்தே முருகனை நோக்கி பாடுறார். அப்ப என்னன்னா ஆகாயத்தோடு இந்த கூரையெல்லாம் மூடாம பறந்து விரிந்த இடத்துல பதிகங்கள் பாராயணம் செய்வது 100% நன்மையை கொடுக்கும். இது அனுபவ உண்மை. ஆகையினால பூஜை அறையில் லாக் பண்ணி நம்ம சொல்றதை விட வெட்ட வெளிச்சத்துல படிப்பது சால சிறந்தது.
நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க சிலை வழிபாடு வீட்டுல பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ நிறைய பேர் அந்த மாதிரியான முறைகள் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்றாங்க.
பண்றாங்க.
பட் அது பண்ணக்கூடாதா சார்?
நிச்சயமா பண்ணக்கூடாதுமா. ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ஒரு 2 இன்ச்சு சிலை இருக்கிறது அப்படின்னும் போது அதற்கு உயிரோட்டம் கம்மி. ஸோ அதை நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஒரு வெள்ளியில நான் சின்ன சின்னதா வச்சிருக்கேன் சார் அப்படின்னும் போது அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இவ்வளோ பெருசு வச்சிருக்கிறேன் அப்படின்னும் போது ஆலய உற்சவ மூர்த்திகளுக்கு எப்படி உயிரோட்டம் இருக்குமோ அதே உயிரோட்டம் அந்த சிலைகளுக்கும் இருக்கும். இப்ப ஆலயத்துல இறைவன் இருக்கார். இப்ப அந்த இறைவனுக்கு 3 காலமும் நைவேத்தியம் செய்யப்படுகிறது, 3 கால அபிஷேகம் நடத்தப்படுகிறது. அதற்கு பள்ளியறை பூஜையிலிருந்து முறையான விஷயங்கள் வேதத்தை படித்தவர்கள் செய்கிறார்கள். இதற்கு இணையான முறையை நம்மால வீட்டுல ஃபாலோ பண்ண முடியுமா? இப்ப மனிதர் என்பவர்கள் கர்மாவுக்கு உட்பட்டவர்கள். அங்க பிறப்பு இருக்கும், இறப்பு இருக்கும், தீட்டு இருக்கும், இல்ல வெளியில போக வேண்டிய நிர்பந்தம் இருக்கும். அப்போ ஒரு சிலையில நீங்க அபிஷேகம் ஆராதனை பண்ணி உயிரோட்டத்தை கொடுத்துடுறீங்க. நீங்க வெளியே போகும்பொழுது அது வீட்லயே தான் இருக்கும். அப்போ ஒரு உயிரை நம்ம வீட்டுல வாட விட்டுட்டு போறது சரியா இருக்குமா? அப்போ அந்த இறைவன் நம்மளை கேட்டாங்களா? இல்ல இல்லையா? அப்ப நாம் அந்த தவறை செய்யும் பொழுது அதற்குன்னு பொறுப்பை நம்மளால நியமிக்க முடியுமான்னா கிடையாது. அதனால தான் வீட்டுல வந்து தேவைப்படும் பொழுது அக்னி வடிவாக விளக்கு, அதே போல நிலத்தின் வடிவாக போட்டோ, அல்லது வந்து பூ, அதாவது ஏதாவது பிடிமண், அதே போல வந்து காற்றின் வடிவாக தூபம், ஆகாயத்தின் வடிவாக மணி, நீரின் வடிவாக நெய்வேத்தியம், இதெல்லாம் தேவைப்படும் பொழுது வீட்டுல ஒன்னா வச்சு அதை உருவகப்படுத்தி இறைவனை என்ன பண்ணினாங்க, உயிரோட்டம் பெற செய்தார்கள். நீங்க அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு விளக்கு மாடை வச்சு அது மட்டும்தான் வழிபாடா இருந்திருக்கும். அப்படி பார்த்தா முன்னோர்கள் இதனால தான் வளர்ந்தன்னு நம்ம கிட்ட 10 விக்கிரகங்கள்ல கொடுத்துட்டு போயிருக்கணும். ஏன் கொடுக்கல? விக்கிரகங்கள் யாருக்குன்னா இந்த உலக மனிதர்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கக்கூடிய அருளாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பயன்படுத்தலாம். ஏன்னா அவங்க இல்லறத்தில் இருக்க மாட்டார்கள், அவங்க வந்து உடம்பை அழிப்பவர்கள், ஆன்மா ஓங்குபவர்கள். இப்ப எல்லாருடைய பிளஸ்ஸிங்குமே சக்சஸ் கொடுக்குமா? கண்டிப்பா கொடுக்காது இல்லையா? யாருடைய பிளஸ்ஸிங்ஸ் வந்து நமக்கு நன்மையை கொடுக்கும்னா அருளாளர்கள். ஏன் அருளாளர்களுக்கு கொடுக்குது? அவங்க உடம்பை அழித்து ஆன்மாவை வளர்த்து இறைவனோடு நெருங்கியவர்கள். அது எளிமை. நம்மால அது முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா? அப்போ அந்த ஃபார்முலாவை நம்ம வீட்டுல யூஸ் பண்ணா நம்மளும் கிட்டத்தட்ட அருளாளர் அளவுக்கு ஆகிடுவோம்.
அப்ப நமக்கு இன்ட்யூஷன் எல்லாம் அதிகமா ஆரம்பிச்சிடும். நம்ம வீட்டுக்கு வரவங்க எல்லாம் உங்க வீட்டுக்கு வந்தா எனக்கு நல்லது நடக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு நல்லது நடக்காது. புரியுதுங்களா? ஆக இப்ப நம்ம வந்து ஒரு கணவர் இருக்காரு, ஒரு குழந்தை இருக்குன்னா அதுல ஒரு பிளெக்சிபிலிட்டியே வராது. அப்ப என்ன ஆகும்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கோபம் வரும், ஆச்சாரத்தை பார்க்க ஆரம்பிப்போம். அப்ப ஆலயத்தில் இருப்பது போன்ற ஒரு தீண்டாமை நிகழ்வு வீட்டிலேயே நடக்கும். இப்ப வீட்டுல அழுகை இல்லைன்னு சொல்ல முடியுமா? தீட்டு இல்லைன்னு சொல்ல முடியுமா? சண்டை நடக்கலன்னு சொல்ல முடியுமா? இது எல்லாமே ஆலயத்துல நம்ம பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். அப்போ அங்க உயிர் இருக்குதுன்னு நம்ம நம்புறோம், அதனால பண்ணல. அப்ப வீட்டோடைய பூஜை அறையிலும் அதே உயிர் தானே இருக்கு. அப்ப இதெல்லாம் நம்ம செய்யாம நம்ம வீட்டுல இருக்க முடியாது. அதனாலதான் விக்கிரக வழிபாடு வேண்டான்னு சொல்றேன். மனிதனுடைய மனம் ஆசைக்காக எப்ப எப்படி வேணாலும் மாறும். ஆசையின் வெளிப்பாடு தான் வீடு, ஆசையின் வெளிப்பாடு தான் படுக்கை, ஆசையின் வெளிப்பாடு தான் நகை. அப்போ இந்த இடத்துல இறைவன் நம்மளால பராமரிக்க முடியுமா? முடியறது வேற, முடியாமல் நம்ம அதை என்ன பண்ணக்கூடாது, செய்ய கூடாது.
சரி,
அதனாலதான் வேண்டான்னு சொன்னோமா.
நல்ல தெளிவான விளக்கம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு நேயர் வந்து பூஜை ரூம் வந்து தென்கிழக்கு பாகத்திற்கு மாற்றலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் ம் நிச்சயமாமா.
சோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
தென்கிழக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அக்னி மூலை. அங்க வந்து சமையல் தொடர்புடைய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு சமையலும் வீட்டுல வந்து அமிர்தத்துக்கு சமமானது. அதுதானே நோய் நீக்குது நமக்கு. அப்ப என்னன்னா தாராளமா தென்கிழக்குல வடமேற்கு பகுதியில சமையல் அறையினுடைய வடமேற்கு பகுதியில கிழக்கு பார்த்து நாம ஒரு இறைவனுடைய திருவுருவப்படத்தை வைத்து காமாட்சி தீபமோ கஜலட்சுமி தீபமோ ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது பொருளாதார வசியம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும்.
ஓகே, அதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட நாள் நேரம் இருக்கு?
நிச்சயமாமா. நம்ம முகூர்த்த நாள்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அதுல தாராளமா பண்ணலாம். பூச நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்துல மாத்தலாம். அது காலையிலேயே நம்ம மாத்தி வைக்கும் பொழுது அந்த நட்சத்திரத்திற்கான நேரம் மாலையில தான் வந்தாலும் மாலையிலையும் மாத்திக்கலாம். பட் அந்த நட்சத்திரத்துடைய குறிப்பிட்ட தன்மை இருக்கும்போது தாராளமா ஃபாலோ பண்ணலாம்.
பதிகங்கள் பத்தி குறிப்பிட்டு நீங்க சொல்றதுனால ஒரு நேயர் வந்து பிரிந்த கணவன் மனைவி இணைவதற்கான பதிகம் ஏதாவது இருக்கான்னு கேட்டிருக்காங்க சார்.
பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கு பள்ளியறை பூஜை ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பள்ளியறை பூஜையின் பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிகம் வந்து பாராயணம் செய்யப்படும். இது பள்ளியறை பதிகம்னே அதற்கு பெயர். ஆனா அதை நம்ம படிக்கிறதை விட ஓதுவார்கள் படிப்பதை கேட்டு நாம் இறைவன் இறைவியை தரிசிக்க பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். இப்ப ஏதோ ஒரு இதுல ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள டிவோர்ஸ் அளவுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப கணவர் விருப்பப்பட்டோ அல்லது மனைவி விருப்பப்பட்டோ அந்த இடத்துல பள்ளியறை பூஜையில் ஓதுவார் பாடுகின்ற அந்த பள்ளியறை பாடலை கேட்டு, அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பால், மல்லிகை பூ இது போன்ற வாசனாதி திரவியங்களை அம்மையப்பனுக்கு தானம் கொடுத்து அடுத்த முறை வரும் பொழுது நான் வந்து என் கணவரோடு தான் வரணும், எங்க கணவர் மனசு மாறணும் அல்லது மனைவி மனசு மாறணும் அப்படின்னு வேண்டிட்டு 8 வெள்ளி கண்டினியூஸா போகணும். 8 வெள்ளி கண்டினியூஸா போனீங்கன்னா 9வது வெள்ளி நீங்களும் கணவரும் இணைந்து போற மாதிரியே ஒரு சூழலை இந்த பள்ளியறை பூஜையும் அங்கு பாடக்கூடிய ஓதுவார்களுடைய பதிகமும் இருக்கும்.
சோ நாம் அதை படிக்கிறதை விட அங்க போய் கேட்கிறது தான் அது வந்து பெட்டர்.
இதான் குறிப்பிட்ட கோயில்கள்ல தான் இதை ஓதுவாங்க.
எல்லா சிவாலயத்திலையுமே 8:30 மணிக்கு என்ன இருக்குன்னா பள்ளியறை பூஜை நடக்கும். சோ சிவாலயத்துல போய் கேட்கறது தான் சிறப்பு.
ஸோ இன்னைக்கு மக்களுடைய கேள்விகள் அனைத்திற்கும் ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. அண்ட் இதுக்கப்புறமும் இந்த வீடியோஸ், நம்மளுடைய வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். ஸோ இதே மாதிரி ஒரு நாள் நம்ம தேர்ந்தெடுத்து அவங்களுக்கான பதில்களை நம்ம தொடர்ந்து கொடுக்கலாம்.
நிச்சயமா.
ரொம்ப நன்றி சார்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.